What is the samayal today?
இன்னைக்கு வந்து மட்டன் சூப் பண்ண போகிறேன் கொஞ்சோண்டு.
ஓ, அப்புறம்
ஓ ஸோ மட்டன் எலும்பு எடுத்து கொஞ்சோண்டு சூப்பு வச்சுட்டு லேசாக கொஞ்சோண்டு தொக்கு மாதிரி வைக்க போகிறேன்.
ம்
இதில் வந்து இதில் மாங்காய்லாம் இருக்குது.
வாவ், ஒரே கொழுப்பாக இருக்குது.
கொழுப்பு ரெண்டு போட்டால் சூப்பில் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு சூப் வச்சிடலாம்.
ம்
குப்பண்டி வருது போல இருக்கு.
போட்டு வரவா? போட்டு வந்துடுவா.
இங்கே தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மட்டன் சூப்புக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம்.
ஏய், நான் குப்பை கொட்டிட்டு வர்றதுக்குள்ள நீ என்ன குக்கரில் போட்ட எல்லாத்தையும்?
ஆமாங்க, சூப்பு மணி.
என்ன ஆமாங்க,
அதான் நான் சோம்பு போட்டேன், டக்குன்னு வெங்காயம் இஞ்சி பூண்டு தட்டி போட்டேன், டக்குன்னு ஆயிடுச்சு. அப்போ கொஞ்சோண்டு புளி போட்டுக்கிறேன் தேங்காய் பால் ரசத்துக்கு. இதை அந்த தொக்கு மாதிரி வைக்கிறேன்னு சொன்னேன்ல, அந்த கறி. என்ன சொல்லுங்க.
இந்த சூப்பு அழகாக எப்படி செய்கிறதுன்னு காட்டலான்னு பார்த்தேன். பட் அதுக்குள்ளே
சரி, இன்னொரு தடவை செய்யலாம் விடுங்க. இது வந்து ரசத்துக்கு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஜீரகம் ஒரு ஸ்பூன். ரசத்துக்கு பூண்டு எடுத்துக்கிறேன்.
கழுவிக்கிட்டே இருப்பாங்கங்க. கழுவி கழுவி கழுவி
ரொம்பலாம் தண்ணி நான் வேஸ்ட் பண்ணவே மாட்டேன். பாத்திரம் கூட நான் சிங்கில் தேய்க்க மாட்டேன். ஏன் தண்ணி வேஸ்ட் ஆகுது? கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு ஓகே இந்த மாதிரி.
ஏய்
சரி, மட்டன் சூப் வந்து ஒரு 5 விசில் 6 விசில் கிட்டே வந்துருச்சு. நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன்.
ஓகே. ம்
அந்த ப்ரெஷர் இறங்கினோன்னா நம்ம திறந்து பெப்பர் போட்டுக்கலாம். இப்போ அதுக்குள்ளேயும் கிரேவிக்கு வந்து இஞ்சி பூண்டு நல்லா தட்டிக்கலாம்.
ஸோ சூப்பு ரெடி ஆகிடுச்சு. என்ன சூப்பு பயங்கரமாக இருக்குது.
கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு.
ஆ
இப்போ நம்ம இறக்கணுன்னா இதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு மிளகு எவ்வளோ காரத்துக்கு வேணுமோ அவ்வளோ மிளகு. சரி, இப்போ சூப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சரி, இப்போ மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்
சோம்பு செவந்துருச்சு. ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
போட்டியா?
வெங்காயம் லேசாக வதங்கினா போதுங்க.
ஆ
இதோட தட்டி வச்சு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. தட்டி வச்சு இஞ்சி பூண்டு போட்டாச்சு.
தக்காளியும் போட்டுக்கலாம். இப்போது ரசத்துக்கு
கழுவலையா?
கழுவி வச்சுட்டேங்க. ரசத்துக்கு புளி கரைச்சி எடுத்துக்கலாம்.
கழுவிட்டாங்க.
சரி, தக்காளிக்கு 3 ரசம் எடுத்து, சாரி ரசத்துக்கு 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க.
ஆ
வதங்கிடுச்சு. கறியை போட்டுக்கலாம்.
கறி எவ்வளோ அழகாக இருக்குது.
மட்டன் சேர்த்துட்டு 2-3 நிமிஷம் கிளறிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சத்தூளுங்க.
இந்த தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா சரியாக வதங்கலை, ஆனாலும் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி கிரேவி செய்ய போது.
ம் பாதி வதங்கினா போதும்.
நம்ம குக்கரில் தானே போட போகிறோம். ஸோ அதை அந்த கிரேவியோடு சேர்ந்து அப்படி வதங்கும் போது நல்லாயிருக்கும்.
ம்
காரத்துக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம்
காரம்
கரம் மசாலா தூள்.
ஓகேவா? இதையும் நான் கரைச்சிடுறேன். அதில் உப்பு போட்டு லேசாக வதங்கி தண்ணி வருது பாருங்க கறியிலேருந்து.
கொஞ்சமாக உப்பு.
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ரசம் வச்சிடலாம்.
ம்
தேங்காய் பால் ரசம்ன்றனால கொஞ்சம் கொதிக்கட்டும்.
ஓகே.
மட்டன் 5-6 விசில் வந்துருச்சு.
ம்
ரசம் தாளிக்க போகிறோம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய்,
கொஞ்சம் வெந்தயம், கடுகு, ரெண்டே ரெண்டு ஜீரகம்.
கடுகு, சீரகம். முன்னெல்லாம் ஒரு சின்ன பவுல் மாதிரி இருக்கும், அதில் தானே தாளிப்ப. ஏன் இந்த மாதிரி கடாயில்?
அது வெறும் கடுகு அது மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தாளிப்பை அதை யூஸ் பண்ணுவேன்.
ஆ
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல
என்ன அரைச்சோம்?
ரசத்துக்கு,
ஆமாம்.
அது லேசாக வதக்க போகிறேன். இப்போ
ஓஹோ அப்படியா? இதெல்லாம் வேறு பண்ணணுமா? ம்
கடுகெல்லாம் நல்லா வெடித்து வெந்தயம் செவந்த அப்புறம் காஞ்ச மிளகா ஒன்று போட்டுக்கலாம்.
ம்.
அப்புறம் நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். லேசாக இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஓகே,
இப்போ நம்ம தக்காளி புளி கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
போதும் போதும் போதும், அதில் ஒன்றும் இல்லை. ஸோ ரசம் முடிஞ்சிச்சா?
இல்லைங்க, இன்னும் தான் இருக்குது ரசம்.
ஆ.
இன்னும் நம்ம மஞ்சத்தூள் போடல, பெருங்காயம் போடல. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ம்.
நீங்கள் ஏதாவது கேள்வியாக கேட்டு எதாவது மறந்துட போகிறேன். அப்புறம் பெருங்காயம்
ஆஹா, ரசம் நல்லா வாசனை வந்துருச்சு.
அது வதக்குறோம் இல்லையா, அந்த வாசனை வந்துடும்.
சூப்பர் வாசனைங்க.
இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டுக்கலாம். ஓகேவா?
ம்.
வேறு என்ன, தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ எப்போ ஊற்ற போகிறத?
அது நுர கூட்டிகிட்டு வரோம் பார்த்தீங்களா?
ஆமாம், அப்போ தான் ஊற்றணும். ஒரு இன்டெலிஜென்ட்டாக கேள்வி கேட்டால் உங்களுக்கு தான் பிடிக்காது. தேங்காய் பாலை கரைச்சிக்கிறீங்க.
இப்போ வடிகட்டிக்கலாம்.
வடி வேறு கட்டணுமா அதில்? அப்படியே ஊற்றுனா
தேங்காய் தேங்காய் திப்பி வடிகட்டணும் தானே.
அந்த திப்ப ஸ்ட்ரென்த்து தானே.
தேங்காய் பால் கொடுத்தா திப்பியோடையா குடிக்கிறீங்க? ரெண்டு தேங்காய் பால், அதான் ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி எடுத்திருக்கேன். ரொம்ப தண்ணியாக வேணான்ட்டு கொஞ்சம் திக்காகவே எடுத்திருக்கேன்.
ம். திக்காக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. வெள்ளை வெள்ளேன்ற பசும்பால் மாதிரி இருக்குது.
ஓகே, இப்போ இன்னும் ரசம் வந்து நுர கூட்டிகிட்டு வரல, தேங்காய் பாலை சேர்த்துடலாம்.
ஆ, நுரை கூட்டி வரத்துக்கு முன்னாடியே சேர்க்கணும்.
சேர்த்துட்டேன். என் ரசம் லேசாக சூடாகிட்டே இருந்துச்சு. இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு நுர கூட்டிகிட்டு வருது பார்த்தீங்களா, அப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ம். ம்.
உங்களுக்கு தான் புரியாது. சரி, ஓகே, இது மட்டன் திறந்து பார்க்கலாமா?
ஓகே. ம். மட்டன் முடிஞ்சிச்சா?
இன்னும் கொஞ்சம் திக்காகும், வேறு ஒன்றும் இல்லை.
என்ன இருக்குல்லங்க.
இருங்க, எடுத்து காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு.
ம்.
இந்த கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணி நல்லா இந்த வெங்காயம்லாம் இன்னும் கொஞ்சம் அப்படியே இப்போ மசியணும்.
ம்.
மசிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
நல்லா வாசனையாக இருக்குது.
பெப்பர் போட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணிடலாம். வெஜிடேரியன்ஸ்க்கு.
வெஜிடேரியன்ஸ்க்கு பீட்ரூட் பொரியல்.
காலியாயிடுச்சு.
கழுவிக்கலாம்.
ம்
சாப்பாடு நிமித்திடலாம்.
பார்த்து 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 பொறுமை. மட்டன் குழம்பு வாசனை இங்கே வரையும் வருது, கிரேவி வாசனை.
இங்கே தானே இருக்கீங்க நீங்கள், இங்கே வரைக்கும் வருதுன்னா
என்ன கலாச்சிட்டாங்களாமா?
நீங்கள் என்னமோ சொல்லணுமே சொல்கிறீங்க.
ஏய் வாசனையாக இருக்குன்றேன், இதில் என்ன தப்பு இருக்குது? வித்தியாச வித்தியாசமாக கட் பண்ணுற. அதை பாரு. ஆ இவ்வளோ பெரிய துண்டாக இருக்கு.
வேக வச்சிடலாம். மெலிசா போடலாம் இன்னைக்கு, கொஞ்சம் திக்காக போடுவோம். கீழே உட்காந்து அருவாமனை நறுக்குனா நல்லா மெலிசா நறுக்கிடுவேன்.
ம்
கத்தினால கொஞ்சம் பெருசாக அதை ஒன்று இவ்வளோண்டு தான் இருக்குது. கொஞ்சம் தண்ணி விட்டு தெளித்து வேக விட்டோம்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு வந்துடும். ரசம் நுர கூட்டிகிட்டு வரப்போகுது.
ஆமாப்பா, லைட்டாக பபுள்ஸ் இப்போ தான் வந்தது. இவர் நீங்கள் நல்லா கொதிச்சிட்டு இருக்காரு, எப்போ இறக்குறது?
ஆயிடுச்சு. ஒரு 2 மினிட்ஸ்
இப்படி உஷாராக பார்த்துக்கிட்டு இருக்கேன் பாரு. வந்துருச்சு நுர.
ரசம்.
ஆ வந்துருச்சுப்பா.
வரட்டும் வரட்டும்.
போதுமா அந்த நுர கூட்டினது?
போதும் போதும், கொதிக்க வேண்டாம். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இறக்கிடலாம்.
இப்போ இது எதுக்கு?
இது பீட்ரூட் பொரியல் பண்ணிடலாம்.
ம்
இந்தாங்க, உப்பு கரெக்டாக இருக்கா பாருங்க. பார்க்க மாட்டீங்க. வேண்டாம் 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 வேண்டாம்.
நல்லா வாசனையாக இருக்குது, உப்பு கரெக்டாக தான் இருக்குது.
மூக்கு வச்சே கண்டுபிடிச்சிட்டேன்.
மூக்கு வாசையை கண்டுபிடிச்சிருவேன் நான். என்ன ஒரு வாசனை, உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி, ஓகே ஓகே. சரி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு மிளகு தூள் சேர்க்கணும்.
ம் ம்
எங்கே வச்சேன் மிளகு? ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சோண்டு மிளகு சேர்த்துக்கலாம்.
கொஞ்சோண்டு மிளகு.
ஆமாம், ஏன்னா காரமாக தான் இருக்குது போல இருக்கு, நம்ம பார்க்க போதே தெரியுது.
ஓகேவா?
அப்படியே போடு, அப்படியே எடுத்து.
ஸோ அந்த வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். வெங்காயம் பூண்டு இஞ்சிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு. அவ்வளோதான், பொரியல் மட்டும்தான்.
பொரியல் மட்டும் செய்யணும். இப்போ கௌஷிக்கு லஞ்ச் ரெடி பண்ணி கொடுத்துட்றியா?
நான் சாதம் செஞ்சு கொடுத்தேன். பொரியல் அடுப்பில் போட்டு வரேன், கரெக்டாக இருக்கும். பூண்டு மட்டும் தட்டி.
என்ன ரசம் ஊற்றி கட்ட போறியா இல்லை?
இல்லை இல்லை, மட்டன் குழம்பு தான் ஊற்றி கட்ட போகிறேன். வீட்டுக்கு வந்து ரசம் ஊற்றி சாப்பிட்டுட்டோம். ஸோ சாப்பாட்லேயே குழம்பு போட்டு கிளறி கொடுத்துருவேன். ஸ்கூலுக்குன்றனால பீஸ்லாம் நிறையா போட்டால் அவனுக்கு சாப்பிட கஷ்டமாக இருக்கும். எனக்கு இந்த மாங்காய் இதெல்லாம் பிடிக்காது.
ஒன்லி நல்லா எலும்பை கடிச்சு திங்கிற மாதிரி தான் திம்பார்.
அது ஸ்கூல்லலாம் எலும்பெல்லாம் கடித்து சாப்பிட முடியாது. ஏதோ லஞ்ச் அவ்வளோதான், டக்குன்னு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரிலாம் ஸ்கூலில் சாப்பிட முடியாது.
ஆனால்
டைம் ஆயிடுச்சு, இப்போவே சாப்பிட்ருவான் கொடுத்தோன்னே. ஓகே,
போதுமா?
போதும், அவ்வளோதான். பாருங்க,
வாவ்.
mutton soup, mutton gravy, அப்புறம் தேங்காய் பால் ரசம், பீட்ரூட் பொரியல், அவ்வளோதான்.
ம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அப்புறம்
அப்புறம் என்ன, கொஞ்சம் காஃபி போட்டு குடிக்க பால் போட்டிருக்கேன். அவ்வளோதான், லஞ்ச் முடிஞ்சிருச்சு.
டயர்ட் ஆயிடுச்சு. டயர்ட் ஆயிடுச்சு, அதனால காஃபி போடு.
டயர்ட்லாம் ஒன்றும் ஆகணும்.
டயர்ட் ஆகல.
ஸோ இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துருப்பீங்க, அடுத்தது என்ன சமையல் பார்க்கலாம். Thank you.
Bye.